முதல்வர் கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை, காவல்துறையின் கட்டுப்பாட்டில் தான் முதல்வர் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் விதமான ஒரு செய்தி. நம்ம தொடர்ந்து நமது சேனலில் தான் விரிவாக விவாதித்து கொண்டிருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றியது. அதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது இல்லையா? கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் உறுதி செய்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. அதற்கு பிறகு அந்த உச்சநீதிமன்றம் அதை உறுதி செய்ததை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்கிறது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. நவம்பர் 2nd week அது விசாரணைக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. இப்போ சிபிஐ இந்த வழக்கில் விசாரணை நடத்தலாமா நடத்தக்கூடாதா?
ஆவணங்களை சப்மிட் பண்ணால் தானே சார் விசாரணை தொடங்க முடியும்.
அதான்ப்பா, சிபிஐக்கு விசாரணை நடத்த அதிகாரம் இருக்கான்னு கேட்குறேன்.
அதிகாரம் இருக்குன்னு தான் சார் நினைக்கிறேன்.
இல்லை, கவர்மெண்ட்டு தான் உச்சநீதிமன்றத்துக்கு மறு ஆய்வு செய்கிறதுக்காக போயிருக்காங்கல்ல
இல்லை, உடனடியாக விசாரணை தொடங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே.
சொன்னாங்க. சிபிஐ இப்போ விசாரணை நடத்தலாம் இல்லையா? சிபிஐ விசாரணை நடத்தலான்னா ஏன் தமிழக அரசு, சென்னை காவல்துறை ஏன் ஆவணங்களை இதுவரை ஒப்படைக்கவில்லை?
ஒருவேளை ஆவணங்களை கொடுத்தாதான் அவங்க விசாரிக்க ஆரம்பிக்க முடியும் போல.
ஆமாம், ஃபார்முலா ஹேண்ட் ஓவர் பண்ணல. இதற்கு நடுவே தமிழக அரசையும் தமிழக காவல்துறையையும் கடுமையாக கண்டித்து பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் செல்வி mayawati அவர்கள் உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்களுக்கு விரிவான கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் எங்கள் கட்சியோட தலைவர் ஒரு ஆம்ஸ்ட்ராங்கு ரொம்ப மோசமாக அவர் கொலை செய்யப்பட்டார். அவரோட இறுதி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நான் சென்னை சென்ற போதே இந்த வழக்கு சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதை நான் அப்போதே வலியுறுத்தினேன். ஆனால் அதை செவிமடுக்காமல் தமிழக அரசு சென்னை காவல்துறையை விசாரிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதற்கு பிறகு சென்னை காவல்துறை விசாரித்து சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ஆனால் அவங்க குடும்பத்தினரே வந்து இந்த விசாரணையில் திருப்தி இல்லை என்று நீதிமன்றத்தை அணுகினார்கள். நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு விட்டது. அதை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருக்கக்கூடாது. ஒரு அரசியல் தலைவர், தலித் சமூகத்தின் தலைவர், அவரோட கொலையில் சந்தேகம் இருக்குன்ட்டு அந்த கட்சியை சேர்ந்த தேசிய தலைவரான நாங்கள் சொல்லும்போது இதை நீங்கள் உடனடியாக சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். இவங்களுக்கு மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னா எதற்காக சிபிஐக்கு ஒப்படைக்க தயங்கினார்கள்? அப்படியே இருந்தாலும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு இவர்கள் மேல்முறையீடு செல்வதற்கான தேவை என்ன? சரி, மேல்முறையீடு செய்தார்கள். உச்சநீதிமன்றமும் சிபிஐ விசாரணை சரி என்று உத்தரவிட்ட பிறகும் கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆன பின்னும் இன்று வரை சிபிஐக்கு ஆவணங்கள் ஒப்படைக்கப்படவில்லை. ஸோ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு தமிழக அரசே முயற்சி செய்கிறதோ, தமிழக அரசுக்கு இந்த குற்றத்தில் பங்கு இருக்கிறதோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. உடனடியாக நீங்கள் தலையிட்டு விசாரணை சிபிஐக்கு ஒப்படைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்களுக்கு mayawati கடிதம் எழுதியிருக்கிறார்.
It's a huge sir.
It's very huge.
bsp president miss Mayawati வந்து ஒரு நேஷ்னல் லீடரு அண்டு பிஜேபியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர். அவர் வந்து எங்கள் லீடரை இந்த மாதிரி கொலை பண்ணிட்டுருக்காங்க, அவங்களோட உண்மையான அக்யூஸ்டை தமிழ்நாடு அரசு காப்பாற்றுதுன்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
சார், இந்த லெட்டர் எப்போ எழுதுனாங்கன்னு தெரில. இதை நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பிரேக் பண்ணுறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி தமிழக bsp பேசியிருக்கணும்ல சார்?
தமிழக bsp பேசியிருக்கணும், தமிழக bsp நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கணும். நீதிமன்றம் அவங்க தானே கேஸ் போட்டாங்க. நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னும் ஆவணங்களை ஒப்படைக்காமல் காலம் தாழ்த்தும் சென்னை மாநகர காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்க வேண்டும். நான் ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன், குறைந்தபட்சம் அந்த கட்சியின் தலைவர் மாநகர ஆணையரை சந்தித்து கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு ரெக்கார்ட்ஸை ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்ட்டு போய் அப்ரோச் பண்ணியிருக்கணுமா? பேட்டி கொடுத்துருக்கணுமா? டிவி சேனல் ஒன்று வச்சுருக்கிறாரா? பேட்டி கொடுத்துருக்கணுமா? ஏன் அமைதியாக இருக்காங்க? நான் தான் அந்த சீக்வன்ஸை சொன்னேன் இல்லை, இது டிஸ்மிஸ் ஆகும்னு நினைத்து இவர்கள் தாக்கல் செய்த மனு. இன்னொன்று, இந்த செய்தியும் நம்ம பிரேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க தான் பிரேக் பண்ணியிருக்கணும். எங்கள் கட்சியோட தேசிய தலைவர் mayawati உள்துறை அமைச்சருக்கு இப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார், தமிழக அரசு இப்படி தாமதம் செய்கிறதுன்னு அவங்க தானே சொல்லியிருக்கணும். ஏன் அவங்க சொல்ல?
அமைதியாக இருக்காங்களே சார்.
ஃபஸ்ட்டு இந்த விஷயம் தெரியாது. இது நமக்கு டெல்லி சோர்ஸ் மூலமாக வந்த தகவல். ஃபஸ்ட்டு இந்த விஷயம் தெரியாது. அந்த பாத்திர வியாபாரியும் இந்த வழக்கு சிபிஐக்கு செல்லக்கூடாது என்பதில் தீவிரமாக இருக்கிறார். ஏனென்றால் இந்த வழக்கு சிபிஐக்கு செல்லக்கூடாது என்பதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்தவர், துணை நின்றவர் இந்த கட்சியின் தலைவர் ஆனந்தன். அண்டு mayawati கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோ இந்த விஷயத்தை இந்த பாத்திர வியாபாரிக்கு கம்யூனிகேட் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏனென்றால் கட்சியை ஒழுங்காக நடத்துவார்னு இந்த ஆளுக்கு பதவியை கொடுத்தா மொத்த கட்சியும் கலைச்சி விட்டார். தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி என்று திருமதி பொற்கொடி அவர்கள் கட்சியை தொடங்கி இந்த மொத்த கட்சியை தூக்கின்னு போயிட்டாங்க. ஸோ இருந்த கட்சியும் காலி பண்ணிட்டார் இருந்தார். ஸோ அதனால் கடும் கோபத்தில் இவர் மீது இருப்பார்கள். அண்ட் இந்த கட்சி இப்படி கலைஞ்சு காணாமல் போனதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு என்பதை தேசிய தலைமை நேரம் புரிந்து கொண்டிருக்கும். இன்னொன்று, உங்கள் லீடரோட கேஸு சிபிஐக்கு போகணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? அந்த கோரிக்கையை நீங்கள் வலுவாக வச்சு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருந்தீங்கன்னா பொற்கொடி பிரிஞ்ச போயிருக்க மாட்டாங்களே. இன்னும் சொல்லப்போனால் பொற்கொடி அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். பொற்கொடி அரசியலுக்கு வர என்ன இருந்துச்சுன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பிறகு உடனடியாக பொற்கொடி வந்திருப்பார் இல்லையா? தலைமை பதவியை ஏற்றுக்குங்கன்னு தான் அன்றைக்கி எல்லாரும் சொன்னாங்க. இவங்களுக்கு அரசியலில் விருப்பம் இல்லை அப்படின்றதுனால நான் ஒதுங்கி இருக்கேன்னு சொன்ன உடனே சிபிஐக்கு இந்த கேஸை மாத்துறேன்னு சொல்லி தானே என் காலில் விழுந்து இந்த தலைவர் பதவியை வாங்கினாங்க அப்படின்ட்டு பேசினாங்க. அப்போ அதை பற்றி வாயை திறக்காமல் இருக்கிறாங்கன்னா, அண்டு பின்னாளில் பொற்கொடியை சொன்னார்கள் என்று நினைக்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆனந்தனுக்கே தொடர்பு இருக்கோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது என்பதை அவர் வெளிப்படையாக தெரிவித்து விட்டார். அப்போ எப்படி சிபிஐக்கு போகணும்னு நினைப்பாங்க? சிபிஐ அதையும் சேர்த்து விசாரிக்கும். ஸோ இது சம் அண்ட் சப்ஸ்டன்ஸ். இதை நீங்கள் சுற்றி இதை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையாவது தமிழக அரசுக்கு, முதல்வருக்கு இந்த கேஸை சிபிஐக்கு போகக்கூடாது அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இல்லை சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டும் என்று முதல்வருக்கு தேவை இருக்கிறதா? முதல்வர் குடும்பத்தினருக்கு தேவை இருக்கிறதா? இன்னும் சொல்ல போனோன்னா எளிமையாக இருக்கும். அவங்க என்னையா கொடுக்குறது, நானே ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன், முடிஞ்சு போச்சா? மாடு வண்டி எடுக்கணும், வண்டி மாடை எடுத்துன்னு போகுது, தெரியுதா?
அதாங்க சார், இப்போ நம்ம ஆல்ரெடி பேசணுங்க சார். அதில் வந்து திரு செல்வ பெருந்தகையோட ரோல் இருக்குன்னு சொல்லிட்டு திருமதி ஆம்ஸ்ட்ராங்கு சந்தேகப்படுறாங்க. ஒருவேளை இது சிபிஐக்கு மாறும்போது கண்டிப்பாக அவர் கூப்பிட்டு விசாரிக்கப்படுவார். அப்படி விசாரிக்கப்படும் போது இந்திய அளவில் bsp யோட தேசிய தலைமை இதை பிரச்சனையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முன்னோட்டமாக இதை பார்க்கலாமாங்க சார்?
அதுக்கான முன்னோட்டம் தான் இது. இப்போது மத்திய அரசும் இந்த இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கு மாநில அரசு மற்றும் ஆம்ஸ்ட்ராங் தரப்பினருக்கு இடையே தான் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசுக்கான ரோல் இதில் இல்லை. இப்போது mayawati கடிதம் எழுதியிருக்காங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த கேஸில் அப்பியர் ஆகும். இவ்வளோ நாள் சிபிஐ உள்ளே வராது, வருவதற்கு வாய்ப்பில்லை, ரைட்டா? ஏன்னா பார்ட்டியே கிடையாது. சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போடுது. அந்த உத்தரவு தமிழக அரசுக்கு போடுகிறது. ஸோ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டால் ஆம்ஸ்ட்ராங் தரப்பில் இது சிபிஐக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள அஸ்வத்தாமன் தன்னை இணைத்துக் கொள்ள ஒரு மனுதாரராக இடையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அவங்க சிபிஐக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு வாதாடுவாங்க. அப்போது சிபிஐக்கு இதில் ரோல் இல்லை, ஆர் மத்திய அரசுக்கு இதில் ரோல் இல்லை, இல்லையா? இந்த mayawati யின் கடிதம் என்ன வேலையை செய்ய போகிறது என்றால் மத்திய அரசு இதில் களமிறங்கும்.
எப்படி சார் அவங்க தான் மனுதாரரே இல்லையே, எப்படி மத்திய அரசு உள்ள போவாங்க?
ஃபார்மல் பார்ட்டியாக சிபிஐ இதில் இருக்கும். அவங்க சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட கொடுத்தாங்கன்னா நாங்கள் விசாரிப்போங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. இப்போ ஆக்டிவாக அதில் இறங்குவாங்க. எப்படி இறங்குவாங்கன்னா, சார் 2 மாதம் ஆகுது பேப்பர்ஸே கொடுக்கல சார், சுப்ரீம் கோர்ட் ஸ்டேயே பண்ணல, பண்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணுற சார் இவங்க, they are committing contempt, இதுலேருந்து எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, இது ஏதோ மறைக்கிறாங்க என்று அவர்கள் நிலைப்பாடு எடுக்கப் போகிறார்கள். அப்போது உச்சநீதிமன்றம் ஏதாவது கருத்துக்களை தெரிவித்தால், கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்தால் அதனுடைய சேதம் யாருக்கு?
திமுக அரசு.
தமிழக அரசுக்கு, திமுகவுக்கு தானே. இது அவசியமா? சாதாரண விஷயம், ஒரு கொலை கேஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போங்களேன்.
சரிங்க சார். இப்போ இதை மீண்டும் மீண்டும் நம்ம பேசி பேசு பொருளாக்குறோம், தமிழக மக்களுக்கு இது தொடர்பாக என்லைட்டன் பண்ணுறோம். இது நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்மளை முடக்க பார்க்குறாங்களாங்க சார்? ஏன்னா எல்லா பக்கத்துலேயும் அவங்க சைலண்ட் பண்ணிட்டாங்க.
மாலதி, நீங்கள் சொல்கிறத என்னால் இக்னோர் பண்ண முடியல. இது ஒரு முக்கியமான காரணமாக, குறிப்பாக சென்னை காவல்துறையில் மட்டும் மீண்டும் மீண்டும் நம் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படுவதற்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். என்னவென்றால், நான் பலமுறை நமது நிகழ்ச்சியிலேயே சொல்லியிருக்கிறேன், இந்த வழக்கு சிபிஐக்கு போச்சுன்னா அருண் ஜெயிலுக்கு போகிறார், ஒரு சந்தேகமே வேணாம். திருவேங்கடம் ஒரு என்கவுண்டர், அந்த திருவேங்கடம் என்கவுண்டர் எந்த கான்டெக்ஸ்டில் நடந்துச்சு, எப்படி ஒரு ஜெயிலுக்கு போவார்ன்றதை நான் ரொம்ப விரிவாக இதற்கு முன்பு பேசிய நிகழ்ச்சிகளில் நான் சொல்லியிருக்கிறேன் என்பதால் நான் மீண்டும் அதை விளக்க விரும்பவில்லை. அப்படி இருக்கும்போது ஜெயிலுக்கு போகிற ஒரு அதிகாரி நாம் மீண்டும் மீண்டும் armstrong case ஐ பற்றி பேசுகிறத எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு? வெறுமனே ஒரு ஈகோ பிரச்சனை மட்டும் இல்லை, சர்வைவல் கொஸ்டின். இப்போது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருப்ப தம்பி, நீ நியூஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க. நம்மளை தவிர யாருப்பா armstrong case ஐ பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக பேசுறது? எந்த மீடியாப்பா?
உச்சநீதிமன்றத்தில் வந்தால் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அவ்வளோதான், அதோட முடிச்சுக்கிடுவாங்க.
அதோடு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஃபாலோ அப் என்னன்றது யாருமே போடுறதில்ல, சரியா? இன்னும் பேப்பர்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணல, கட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணல, ஒப்படைக்கலை. They are committing contempt. And எல்லாவற்றையும் விட முக்கியமாக சிபிஐக்கு இது போனால் என்னென்ன நடக்க இருக்கிறது, எப்படி அருண் ஜெயிலுக்கு போவார், அண்ட் அந்த எந்த ஏசி கிட்ட இது ஒப்படைக்கப்பட்டது? அந்த சரவணன்ற ஏசி இன்னும் 2-3 பேர் சுடமாட்டேன்னு சொல்லி அந்த அதிகாரிகள் மறுத்தது. அதற்கு பிறகு ஐந்தாவதாக அல்லது நான்காவதாக ஒரு ஆளிடம் இதை ஒப்படைத்து திருவேங்கடம் சுடப்பட்டது. இந்த கான்டெக்ஸ்டில் இதெல்லாம் சிபிஐக்கு சிக்கலை ஏற்படுத்தும்ட்டு நம்ம மக்கள்கிட்ட என்லைட்டன் பண்ணுறோம். இதை விவாத பொருளாக வைத்திருக்கிறோம். இப்போ மீண்டும் மீண்டும் இதை நினைவுபடுத்துவது சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு, ஜெயிலுக்கு செல்ல இருக்கிற அதிகாரிக்கு எப்படிப்பட்ட உணர்வுகளை ஏற்படுத்தும். அதனால் அவருடைய மனநோய் முற்றியதற்கு இந்த வழக்கு ஒரு முக்கியமான காரணம். அதை நாம் பேசுவது இங்கே ரொம்ப சரியான ஆங்கிள் நீங்கள் எடுத்தீங்க. இது வெறுமனே ஈகோ கிளாஷை மட்டும் இதை பார்க்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான காரணம். இப்போது mayawati அவர்களின் கடிதத்தை எடுத்துக்குவோம். எந்த மீடியா இதை பேசியிருக்கோன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? செய்தி வெளியில் வரல, வந்தாலும் எந்த மீடியா இதை எடுத்து பேச போகிறாங்க? அப்போது you will go to jail. சுட்டது வேற ஒரு அதிகாரியாக இருக்கலாம். அந்த செயின் சுட்ட ஆளுகிட்ட ஏன் ஏன் சுட்டேன்னு கேட்டேன்னா எனக்கு டிசி சொன்னார் சார், டிசியை கூப்பிட்டு ஏன் சுட்டேன்னு வரிசையாக கை கட்டுவாங்க, எல்லாரும் போவாங்க ஜெயிலுக்கு.
தேர்தல் வேறு வந்துருக்கு, திடீர்னு ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம் இருக்கு.
எடப்பாடி இதை சிபிஐ கொடுக்காம வச்சிருப்பார்னு நினைக்கிறேன். பேசிட்டார்ல ஒரு பிரச்சார கூட்டத்தில், எதுக்கு மேல்முறையீடுக்கு போகிறீங்க, யாரை காப்பாற்றுறதுக்கு? ஸோ இதுதான் சிக்கல். இது ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அன்னெசரி எம்பாரஸ்மெண்ட். உங்களுக்கு there is no stay. ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஸ்டே பண்ணுங்கன்னு கேட்கும்போது CBI investigation portion will continue அப்படின்னு கோர்ட்டு ஸ்பெசிஃபிக்காக ஆர்டர் போடுது. அந்த ஆர்டர் நீ ஒபே பண்ணிட்டு தானே போகணும். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பேப்பர்ஸை ஹேண்ட் ஓவர் பண்ணாமல் திருப்பி போய் ரிவ்யூ பண்ணுங்கன்னு போய் சொன்னால் straight contempt. Chief secretary, home secretary தான் மாட்ட போகிறாங்க. மாட்டிட்டோன்றேன். பிடிச்சி யாராவது ஒருத்தர் கண்டெம்ட் நிற்க வச்சு ஜெயிலுக்கு அனுப்பணும்.